இப்போ ஜெர்மனியில் வந்து அங்கே யூதர்களுக்கு எதிராக அந்த ஜெர்மானியர்கள் வந்து ஏன் சண்டை போட்டாங்க, யூதர்களை வந்து அழித்து அழிக்க அந்த ஹிட்லருக்கு ஏன் அவ்வளோ கோபம் வருது அப்படின்னா, அந்த யூதர்கள் இருக்காங்கல்ல, ஜெர்மனியில் வாழ்ந்த அக்காலத்தில் ஜெர்மனியில் வாழ்ந்த யூதர்கள் தங்களுக்குள் யூத மொழியில் பேசிக்கொள்வார்கள். யூதர்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. தங்களுக்குள் ஒரு யூத மொழியிலையும் ஜெர்மனில் வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பிற ஜெர்மானியர்களிடம் ஜெர்மன் மொழியில் பேசிக்கொள்வார்கள். ஆனால் தங்களுக்குள் யூத மொழியில் பேசிக்கொள்வார்கள், ரகசியமாக பேசிக்கொள்வார்கள். அந்த ஜெர்மானியர்களை பற்றி கேலி செய்வார்கள். ஜெர்மானியர்களை முன்னாடி வச்சுக்கிட்டே இந்த யூதர்கள், ஜெர்மனியில் வாழ்ந்த யூத யூதர்கள் அந்த ஜெர்மானியர்களை பற்றி ரகசியமாக பேசிப்பாங்க. அந்த ஜெர்மானியர்கள் முன்னிலையிலே ஜெர்மானியர்களை கேலி செய்வார்கள், குறை சொல்வார்கள், தங்களுடைய கோ அப்போ அதனால தான் வந்து இவர்கள் உண்மையானவர்கள் அல்ல, இவர்கள் ரகசியமானவர்கள், இவர்களுக்குள் ரகசிய உறவு இருக்கிறது, இவர்கள் இவர்கள் ஜெர்மானியர்களை எதிரிகளாக பார்க்கிறார்கள், எதிரிகளாக பார்க்கிறார்கள். அப்படிங்கிறனால தான் வந்து ஜெர்மானியர்கள் வந்து யூதர்களுக்கு எதிராக திரும்பினாங்க. யூதர்களுக்கு எதிராக திரும்ப எல்லா எல்லா அந்நியர்களுமே அப்படி தான். தங்களுடைய தாய்மொழியை பாதுகாப்பது, அந்த மண்ணிற்குரியவர்களை மண்ணிற்குரிய மண்ணிற்குரியவர்களுக்கு உண்மையாக இல்லாமல் ரகசியமாக பேசிக்கொள்வது, இதெல்லாம் வந்து எல்லா நாட்டிலையுமே நடக்குது. இது ஏற்படுத்துகிற கோபம் இருக்குல்ல, எப்படிப்பட்டதுன்னா, ஹிட்லர் வந்து யூதர்களுக்கு எதிராக மிகப்பெரிய இனப்படுகொலை நடத்த நடத்தப்பட்டதில்ல, அந்த கோபம் எப்படிப்பட்ட கோபம், அப்படிப்பட்ட கோபம் அந்நியர்களுக்கு எதிராக இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லாருக்குமே ஏற்படும். அதனால் ஒரு நாட்டில் வாழ்கிறன்னா ரெண்டு மொழியில் பேசாத, உங்களுக்குள்ள ஒரு மொழி, அவங்கக்கிட்ட ஒரு மொழி அப்படின்லாம் பேசாத. குடும்பத்தில் உறவுகளிடம் ஒரு மொழியும் அங்குள்ள மக்களிடம் ஒரு மொழியும் பேசக்கூடாது. அந்த மக்களிடம் நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம எந்த நாட்டுக்கு பிழைக்க போகிறோமோ அந்த மொழியில் மட்டுமே வீட்டிலும் வெளியிலும் பேச வேண்டும். உண்மையாக இருப்பதற்கான, நேர்மையாக இருப்பதற்கான, ஒரு அந்நியர்களுக்கான நேர்மை. அந்த மண்ணிற்குரியவராக நீ மாறிடலாம். நீ எங்கே பிழைக்க போனாலும் சரி, அந்த மண்ணில் நீ ஒரு பத்து வருஷம் வாழ்கிற அப்படின்னா அந்த மண்ணிற்குரியவராக நீ மாறிவிட்டாய் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நீ அந்த மண்ணிற்கான மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மண்ணிற்கான மொழியை அந்த மண்ணில் இருக்கும் வரை பேச வேண்டும். வேறு மொழியில் பேசாத, ரெண்டு மொழியில் பேசாத. ரகசியமாக பேசிக்கொள்வதற்கு ஒரு மொழி, ரகசியம் பேசுவதற்கு ஒரு மொழி, அந்த பிழைப்பதற்கு ஒரு மொழி அப்படின்னு நினைக்காத. உறவுகளுக்கான ஒரு மொழி, பிழைப்பதற்கான மொழி, அப்படி ரெண்டு மொழி பேசுகிறவங்க தான் அந்நியர்கள். அது வந்து ஒரு நேர்மையற்ற செயல். ஒரு மண் நமக்கு வாழ்வாதாரத்தை தருகிறது. பிழைக்கிறதுக்காக நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, இங்கேருந்து பிழைக்க போன மரா மகாராஷ்டிராவுக்கு பிழைக்க போன தமிழர்கள் தமிழர்கள் வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி தமிழில் பேசாத, மராத்த மொழி மராத்திய மொழியிலே பேசு. அதுதான் நேர்மை. அந்த மண்ணிற்குரியவர்களுக்கு நீ செலுத்துகிற நன்றி, உன்னை வாழ வைத்த அந்த மண்ணுக்கு நீ செலுத்துகிற நன்றி என்பது அந்த மொழியில் மட்டுமே பேசு. மராத்திய மொழியில் மட்டுமே வீட்டிலும் வெளியிலும் பேசு. அதை கற்றுக்கொள்வதற்கு கற்றுக்கொள்ளும் வரை நீ தமிழில் பேசு.
எந்த அளவுக்கு கற்றுக்கொள்கிறாயோ, எந்த அளவுக்கு முழுமையாக மராத்தியில் பேச நீ கற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுதே நீ தமிழை பேசுவதை நிறுத்திவிடு. வீட்டிலும் வெளியிலும் உன்னுடைய உறவுகளிடமும் தமிழில் பேசுவதை நிறுத்திவிடு. அதான் வந்து நேர்மையான ஒரு செயல். அந்த நேர்மையான செயல் வந்து உலகத்தில் இருக்குதான்னா ஒரு சிலரிடம் இருக்குது. நிறைய பேர் நாங்கள் வந்து பூர்வீகம் ஆந்திராவிலேருந்து வந்தோம், எனக்கு இப்போ தெலுங்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்களா, அப்போ அவங்களாம் ஒரு நேர்மையான நேர்மையானவர்கள். இல்லை, இன்னமும் நான் எங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே எங்களுக்குள்ளே நாங்கள் வந்து இன்னொரு மொழியில் தான் பேசுவோம், எங்கள் தாய்மொழியில் தெலுங்கில் பேசுவோம், வெளியில் தான் தமிழில் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்களாம் நேர்மையற்றவர்கள். இப்போ இஸ்லாமியர்களையும் சரி பிராமணர்களையும் நம்ம வந்து எப்போவுமே இந்த மண்ணிற்குரியவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்போம். இன்னும் வந்து இஸ்லாமியர்களை நீ பாகிஸ்தானி தான் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்கிற காரணம் என்னென்னா, அவங்களுக்குள்ளே பேசிக்கிற துளு மொழி, உருது மொழி. இஸ்லாமியர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்வதற்காக உருது மொழியை பெரும்பாலான இஸ்லாமியர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்போ அவர்கள் இந்த மண்ணிற்கானவர்கள், மண்ணிற்கு உண்மையானவர்கள் அல்ல. இந்த மண்ணில் பேசப்படுகிற மொழி எது? தமிழ் அப்படின்னா, அதுபோல் கர்நாடக முஸ்லீம்கள் கன்னட மொழியில் பேச வேண்டும். ஆனால் தங்களுக்குள் ஒரு உருது மொழியில் பேசிக்கொள்கிறார்கள். அப்படி அப்போ அவங்க அந்த மண்ணிற்கு உண்மையானவர்கள் கிடையாது, ரகசியமானவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல. அதுபோல் வந்து பிராமணர்கள் பாருங்கள், அவங்க வந்து இந்த சமஸ்கிருத மொழியை தூக்கி பிடிக்கிறாங்க. அந்த மண்ணிற்கான மொழியை எப்போவுமே தாழ்த்துகிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழை தாழ்த்தும் இஸ்லாமியர்கள் இல்லை பிராமணர்கள். அதுபோல் கர்நாடகாவில் கர்நாடக மொழியை தாழ்த்திவிட்டு சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கும் பிராமணர்கள். எங்கே போனாலுமே அவங்க பிரா அந்த அந்த சமஸ்கிருதத்தை தான் தூக்கி பிடிக்கிறாங்க. அப்போ அந்த மண்ணிற்கு அவர்கள் உண்மையாக இல்லை. அந்த மண்ணிற்கான மொழியை, அந்த மண்ணை அவர்கள் பெருமையாக நினைக்கவில்லை. அதனால தான் நம்ம அவங்கள வந்து ஒரு அந்நியர்களாகவே நம்ம நினைக்கிறோம். அவங்களும் நம்மளை அந்நியர்களாக பார்க்குறாங்க. அப்போ அவர்களும் இந்த மண்ணில் இவ்வளோ வருஷம் வாழ்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மண்ணிற்குரியவர்களாக அவர்களும் மாற வேண்டுமென்றால் இந்த மாதிரி இரு மொழியில் பேசுகிற நடைமுறையை விட்டுவிட வேண்டும். இன்னொரு மொழியை தூக்கி பிடிக்கிற நடைமுறையை விட்டுவிட்டு அந்த மண்ணிற்கான மொழியை தூக்கி பிடிக்க வேண்டும். அந்த மண்ணின் தாய்மொழியை தூக்கி பிடிக்க வேண்டும். அதுதான் வந்து நேர்மையான ஒரு நடைமுறை, ஒரு அந்நியர்களுக்கான நேர்மை.